ஹலோங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட டே 6 மணி போலவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்போ இவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அன்றைக்கி நான் தான் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறேன்னு அர்த்தம். காலையில் எழுந்த உடனே ABC juice வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட்டே செய்ய வந்தேன். இன்றைக்கி redrice idiyappam தான் ரெடி பண்ண போகிறேன். மார்க்கெட் போயிருந்தப்ப சிகப்பரிசி கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை கொஞ்சமாக தானே வாங்கிட்டு வந்திருந்தோம்னு சொல்லிட்டு அதை நானே வீட்லேயே பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். அதை வச்சு தான் இன்றைக்கி இடியாப்பம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் இடியாப்பம் மாவை வேக வச்சுட்டு அதை சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சும் வச்சுட்டேன். அது கொஞ்சம் ஆறுற கேப்பில் தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதான் பண்ணிட்டு இருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் இடியாப்பம்னாலே தேங்காய் பால் தான் பெஸ்ட் காம்பினேஷன். அதை வச்சு சாப்பிட்டா தான் எனக்கு எதுவும் சாப்பிட்ட திருப்தியே இருக்கும். அதனால எப்போவுமே இடியாப்பம் செஞ்சால் தேங்காய் பால் தான் சைட் டிஷ்ஷாக வந்து ரெடி பண்ணுவேன். அப்புறம் முறுக்கு குழலில் இடியாப்பம் மாவை போட்டுட்டு இடியாப்பமும் ரெடி பண்ணியாச்சு. ஒரே ஒரு இடியாப்பம் மட்டும் வாழை இலையில வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நம்ம எப்பயாச்சும் சமைச்சாலும் சரி, அடிக்கடி சமைச்சாலும் சரி, ஏதாச்சும் ஒரு சம்பவம் பண்ணாமல் இருக்க மாட்டேன் போல இருக்குது. இன்றைக்கி தேங்காய் பால் எடுக்கிறேன்னு சொல்லி கரண்டியை உடச்சி விட்டுட்டேன். நானும் வீட்டில் செம்ம திட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த கரண்டியை ஆல்ரெடி பாதி உடச்சி தான் வச்சிருக்காங்க. நான் அப்படியே ஃபுல்லாக உடச்சி மாட்டிக்கிட்டேன். இன்னொரு vlogல சந்திக்கிறேன். Thank you.